காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
உள்ள போய் இம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் டாக்டர் வெளியே வந்து என்னன்னு சொல்லல. கடவுளே, யசோதாக்கு எதுவும் ஆகக்கூடாது. இந்த சத்யாவுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாளே, என்னதான் பண்ணி தொலைறாங்களோ தெரியல. நம்ம ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ணாதான் எடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா நூறு நேரம் ஃபோன் அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. ரவிக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு தெரியலையே. அதுக்கப்புறம் தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவான். எதுக்கும் ஃபோன் போட்டு சொல்லிடுவோம், அவனாவது வரட்டும். பாட்டி, ரவி மாமாக்கு ஃபோன் பண்ணுங்க, அவர்தான் வருவாரு. யசோதா அம்மாக்கு எதுவும் ஆகக்கூடாது, பாவம் அவங்க. கவலைப்படாதடா கண்ணா, அவளுக்கு எதுவும் ஆகாது. இதோ ம், நான் ரவி மாமாக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏண்டா எவ்வளோ நேரம் ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசேன்டா. அன்னோன் நம்பர்டா, என்னன்னு தெரியல. இருக்கட்டும், இருந்தாலும் இவ்வளோ டைம் ஃபோன் பண்றாங்கல்ல, என்னன்னு கேளு யாருன்னு. சரி இரு, அட்டன் பண்றேன். ஹலோ, யார் பேசுறது?
பேராண்டி.
பாட்டி பாட்டி என்ன புது நம்பர்லேருந்து கூப்பிட்டுருக்க? உன்னோட ஃபோன் எங்க?
என் ஃபோனு வீட்டில் இருக்குடா, நான் ஆஸ்பத்திரியில இருந்து ஃபோன் பண்ணுறேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்தா? ஏன் பாட்டி என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
என் உடம்புக்கு ஒன்றும் இல்லைடா, ஆனா ஆனா யசோதாக்கு தான்.
அம்மாக்கா? அம்மாக்கு என்னாச்சு பாட்டி?
ரவி சீக்கிரம் வாடா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா. ஏதேதோ சொல்றாங்க, ஒன்றும் புரிய மாட்டேதுடா. சீக்கிரம் வாடா.
என்ன பாட்டி சொல்ற? என்ன சொல்றாங்க? வீட்ல யாரும் இல்லையா? சத்யா அப்பா எல்லாம் இருக்காங்கல்ல?
அவங்கள பத்தி பேசாத, எனக்கு கோவமா வருது. ஃபோன் பண்றேன் எடுக்கவே மாட்டேன்றாயடா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா. சின்ன பையனை கையில வச்சுட்டு ஆஸ்பத்திரியில தனியா உட்காந்து கிடக்கேன்டா.
பாட்டி டாக்டர் யாராவது பக்கத்துல இருக்காங்களா?
இல்லடா, உள்ள போயிருக்கிறாங்க ரூம்குள்ள, இன்னும் வெளியே வரலடா.
சரி சரி, நீ கவலைப்படாத. நான் என்னோட ஆஃபீஸில் கால் பண்ணி மேனேஜரை வர சொல்கிறேன். அவர் எல்லாம் பார்த்துப்பாரு. நான் அதுக்குள்ளே வந்துடுறேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு பாட்டி.
சரிடா.
ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்துடுறேன். பத்திரமா இரு.
ம் சரிடா பேராண்டி, சீக்கிரம் வாடா, நான் வச்சிடுறேன்.
என்னடா அம்மாக்கு என்னாச்சு? தெரிலடா, போனாதான் தெரியும். இந்த அப்பாவும் சத்யாவும் என்னதான் பண்றாங்க வீட்டில்? சரி கவலைப்படாத, மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லு. நம்ம உடனே கிளம்பலாம். ம் சரிடா, நான் போய் ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு வந்துடுறேன். நீ ராதாவையும் விஜயும் கிளம்ப சொல்லு. சீக்கிரம் கிளம்புங்க. சரிடா.
என்னங்க சொல்றீங்க? காலையில தானங்க அத்தை என்கிட்ட நல்லா பேசுனாங்க.
ஆமாம்மா, காலையில தான் ஏதோ ஆயிருக்குதான். என்னன்னு பாட்டிக்கு சரியா தெரியல. நம்ம உடனே கிளம்பணும்.
கிளம்பிடலாங்க, பேக்கப்லாம் பண்ணிட்டேன். விக்கி அண்ணா டாக்ஸி கூப்பிட போயிருக்காங்க.
ராதா, I'm sorry. Honeymoon கூப்பிட்டு வந்துட்டு இப்படி பாதியிலே நம்ம திரும்பி கூட்டிகிட்டு போகிறேனேன்னு என்ன தப்பாக நினைக்கல?
ச்சே, என்னங்க நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? ஃபஸ்ட்டு அத்தை தாங்க நமக்கு முக்கியம். இதெல்லாம் என்னங்க, ஏங்க இப்படிலாம் என்கிட்ட பேசுகிறீங்க? இதுக்கு போய் யாராவது தப்பாக எடுத்துப்பாங்களா? நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போகலைன்னு தான் நான் தப்பாக எடுத்திருந்திருப்பேன். சீக்கிரமாக கிளம்பலாங்க, அங்கே யாரும் வேற இல்லைன்னு சொல்கிறீங்க. பாவம் பாட்டியும் கண்ணாவும் என்ன செய்வாங்களோ இப்போது. நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாதுங்க, பேசாமல் வீட்டிலே இருந்திருக்கலாம். நான் இருந்திருந்தேன்னா அத்தைக்கு இந்த மாதிரி ஆக விட்டுருக்க மாட்டேன்.
நமக்கு என்ன தெரியுமாமா இப்படிலாம் நடக்கும்னு?
ரவி, நீங்கள் நீங்கள் வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல?
வருத்தப்படுறேனா? துடிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. எப்படா போய் அம்மாவை பார்ப்போன்னு. எனக்கு இந்த நியூஸை கேள்விப்பட்டதும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. நினப்பு முழுக்க அங்கே தான் இருக்கு. அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ராதா, அம்மாவுக்கு எதுவும் ஆகாதில்ல? ஏன்னா எனக்கு அவங்க தான் எல்லாமே. அவங்க இல்லைன்னா.
ரவி ப்ளீஸ் இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. அத்தைக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாதீங்க. அவங்க நல்ல மனசுக்கு நல்லா இருப்பாங்க. நம்ம போகிறோம்ல, என்ன ஏதுன்னு பார்க்கலாம், சரியாயிடும். ஆமாம், எதுக்காக அத்தை மயக்கம் போட்டு விழுந்தாங்க? அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தாலும் இவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்க மாட்டாங்களே.
அதாம்மா எனக்கும் தெரியல. அம்மாவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அவங்க ஹெல்த் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனாலும் எதுக்காக இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
சரிங்க, நம்ம அங்கே போகிறோம்ல, என்ன ஏதுன்னு கேட்டுப்போம், சரிங்களா? சரியாயிடும்.
ரவி, டாக்ஸி வந்துருச்சுடா, வாங்க போலாம். வாமா போலாம்.
சரிங்க. ஐயோ, இவ்வளோ நேரம் ஆச்சு, உள்ள போன டாக்டர் இன்னும் வெளியே வரலையே. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்குமோ? மயக்கம் தானே போட்டு விழுந்தா, அதுக்கு எதுக்கு இம்புட்டு நேரம் ஆக்குறாங்க? எவன்கிட்ட கேட்டாலும் ஒன்றும் சொல்லவும் மாட்டேன்றாங்க.
பாட்டிமா.
ஆ, யாருமா நீ?
பாட்டிமா, நான் தான் மிஸ்டர் ரவியோட மேனேஜர். என்னை பார்த்துருக்கீங்களே நீங்கள்? என்ன ஞாபகம் இல்லையா?
தெரியலையம்மா. மேனேஜரா? ஆமா, என் பேராண்டி சொன்னா மேனேஜர் வருவாங்கன்னு. அம்மாடி, என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுமா. யாரை கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க.
கவலைப்படாதீங்க பாட்டி, நான் என்னன்னு கேட்டு சொல்கிறேன். ரவி சார் வந்துட்டே இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மாடி, என் பேராண்டி வர வரைக்கும் நீ என் கூடயே கொஞ்சம் இருமா. தனியா இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. யாரு என்ன கேட்டாலும் எனக்கு ஒன்றும் புரியவும் மாட்டுது.
கவலையே படாதீங்க பாட்டி, ரவி சார் வர வர வரைக்கும் நான் உங்க கூடயே இருக்கிறேன், சரிங்களா? ஒன்றும் பயந்துக்காதீங்க. டாக்டர் வரட்டும், நான் என்னன்னு கேட்குறேன்.
அப்புறம் இந்த ஆஸ்பத்திரி பில்லு கட்ட சொல்றாங்கம்மா, என்னன்னு பார்த்து.
அதெல்லாம் ரவி சார் அப்பயே கட்டிட்டாரு பாட்டி.
அப்படியா? என் பேராண்டி அங்க ஊர்ல இல்ல இருக்கான், எப்படி கட்டுனா?
அதெல்லாம் இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, மொபைல் மூலயமா கட்டியிருப்பாரு.
அப்படியா? சரிம்மா சரிம்மா. ஏதோ கையெழுத்துலாம் என்கிட்ட வாங்கினாங்க, ஒன்றும் புரியல, என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுமா.
டாக்டர் உள்ளே இருக்காங்கல்ல, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வெளியே வரவும் எல்லாம் சொல்லுவாங்க பாட்டி.
அப்படியா? சரிம்மா சரிம்மா.
நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா பாட்டி? ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுங்களா?
இல்லைம்மா, எனக்கு எதுவும் வேணாம். இந்த சின்ன பையனுக்கு தான் காலையிலேருந்து பட்னியாகவே இருக்கான். உனக்கு மட்டும் எதனா கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்து அனுப்புமா.
நீங்களும் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டீங்கல்ல? உங்களுக்கு சேர்த்து எதனா வாங்கிட்டு வரேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சாப்பிடாம இருந்தா எப்படி? அதுக்கப்புறம் உங்களையும் எங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி ஆயிரப்போகுது. நான் வாங்கிட்டு வரேன், சாப்பிடுங்க பாட்டி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா சரி. எப்பா, ஏதோ ஒரு பிள்ளை வந்துச்சு கடவுள் மாதிரி. இப்போதான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கு.
ரவி வந்துட்டியாடா? எனக்கு உசுரே இல்லடா. அம்மா பாத்தியா எப்படி இருக்கான்னு? என்னமோ சொல்றாங்கடா, ஒண்ணு புரிய மாட்டேதுடா.
அழாத பாட்டி, நான் தான் வந்துட்டேன்ல.
ரவி, அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேண்டா. இங்க இருக்க வேணாம்டா. இங்க இருந்தாலே எனக்கு பயமாவே இருக்கு. அம்மாவை சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேண்டா.
சரி பாட்டி, கூட்டிட்டு போயிடலாம். நான் போய் டாக்டர் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் என்ன ஏதுன்னு.
சரிடா, போய் பேசிட்டு வாடா.
விக்கி வா. ஆ வாடா. பாட்டி அழாத இப்படி. எது என்ன ஆகி போச்சுன்னு இப்போ நீ தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
அட போடா, என் மருமக உள்ள அப்படி கிடக்கா, எனக்கு உசுரே இல்ல. ரொம்ப பயந்து போயிட்டேன்டா பேராண்டி.
சரி பாட்டி, பயப்படாத, நாங்கள் தான் வந்துட்டோம்ல, ஒன்றும் ஆகாது அம்மாக்கு. நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன். சும்மா இப்படி அழுதுட்டு இருக்காத, கண்ணத்தோட.
என் மருமக பழைய மாதிரி எந்திரிச்சு நடந்தாதான் எனக்கு கண்ணீரே நிக்கும். இல்லைன்னா எனக்கு இப்படித்தானே இருக்கும்.
பாட்டி நான் தான் சொல்றேன்ல, அழாத. பாரு, நீ அழுகவும் ராதாவும் உன்னை பார்த்து அழுகுறா.
சரிடா, நான் அழல.
சரி இங்கே இருங்க, நாங்கள் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறோம்.
ம் சரிடா. ராதா அழாத, ஒன்றும் ஆகாது சரியா? பாட்டி தனியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களா நாங்க இல்லாம? ஆமாமா, ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். இந்த பையனையும் வச்சுக்கிட்டு வீட்டில் யாரும் இல்லாம ஆஸ்பத்திரியில எவ்வளோ நேரம் தனியா உட்காந்துருந்தேன் தெரியுமா? அதுக்கப்புறம் மேனேஜர்னு ஒரு புள்ள வந்துச்சு. ரவி அனுப்பிச்சானா, அந்த புள்ளதாம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துச்சு. அந்த புள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தைரியமாவே இருந்துச்சு. பாவம் கண்ணா, பச்சை பையன் ரொம்ப பயந்து போயிட்டான். யசோதா கிட்ட கண்ணா தான் இருந்தான். பாட்டி கஷ்டப்படாதீங்க பாட்டி, சரியா போயிடும். சரியா போகணுமா, இல்லைன்னா அவ்வளோதான், என்னால தாங்கிக்கவே முடியாது.
What what nonsense! என்ன டாக்டர் சொல்றீங்க?
எஸ் மிஸ்டர் ரவி, உங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்.
டாக்டர் ப்ளீஸ், திருப்பி திருப்பி அதையே சொல்லாதீங்க. காலையில நல்லா பேசிட்டு இருந்தவங்க இப்போ வந்து கேட்டா ஹார்ட் அட்டாக்னா என்ன அர்த்தம்?
உண்மைதான் ரவி, எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
டாக்டர், அம்மாவுக்கு அம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வயசான காலத்தில் அவங்களுக்கு லோ ப்ரெஷர், பிபி இந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. இப்போ இப்போ என்னடானா இப்படி திடீர்னு ஹார்ட் அட்டாக்னா என்ன டாக்டர்? நம்ப நம்ப முடியல டாக்டர் என்னால்.
மிஸ்டர் ரவி, ஒரு சிலவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது உடம்புல. ஆனால் திடீர்னு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணம் ரொம்ப நாள் அவங்க மனசுக்குள்ளே கவலையை போட்டு அப்படியே மனசுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி மனசு மன அழுத்தத்தினால வர ஹார்ட் அட்டாக் தான் இது. உங்கள் அம்மாவுக்கு மைல்டாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ரொம்ப பெருசாக வந்துருந்துச்சுன்னா ரொம்ப ரிஸ்கியாக இருந்திருக்கும். அதனால தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. இன்னொரு டைம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் மிஸ்டர் ரவி. அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயமும் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லவே கூடாது.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு அப்படி எந்த கஷ்டமும் இல்லையே.
அது எப்படி மிஸ்டர் ரவி உங்களுக்கு தெரியும்? அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். போய் அவங்கக்கிட்ட கேளுங்க, அதுக்கப்புறமாவது சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் அவங்கள நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்காம அவங்க ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். பார்த்துக்கங்க.
சரிங்க டாக்டர். டாக்டர், அம்மாவை போய் பார்க்கலாங்களா?
ம் ஷுர். ரெண்டு ரெண்டு பேராக போய் பாருங்கள். எல்லோரும் போய் பார்த்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
Okay doctor. Doctor, அம்மாவை வீட்டுக்கு எப்போ கூட்டிகிட்டு போகிறது?
டூ டேஸ் ஆகட்டும்.
டூ டேஸா? இல்லை டாக்டர், வேண்டாம். அம்மாவை இப்போயே டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறோம்.
வாட், இப்போவே வா ரவி? இப்போ எப்படி?
ப்ளீஸ் டாக்டர், அம்மா இங்கே இருக்க மாட்டாங்க. இங்கே இருக்க இருக்க எல்லாருக்குமே கவலை தான் அதிகமாகும். அதனால நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறோம். ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துடுறோம் டாக்டர்.
சரி ஓகே ரவி, ம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
Thank you doctor, thank you so much. Ravi, feel பண்ணாதடா, பார்த்துக்கலாம் வா. ஆ.
நிலவாக நான் விளையாட வானாக வந்தவள் நீயே என் தாயே. அலையாக நான் விளையாட நதியாக வந்தவள் நீயே என் தாயே.
அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
நீ என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு என்னடா கவலை? நான் நல்லா தான் இருப்பேன்.
உங்களுக்கு எதுவும் ஆகாதுமா, நான் உங்கள் பக்கத்துலேயே தான் இருப்பேன்.
ரவி, நீ ஏன் ஊர்லேருந்து வந்த? ம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்ல.
என்னம்மா பேசுகிறீங்க? நீங்கள் இந்த நிலைமையில இருக்கும் பொழுது என்னால் எப்படிம்மா அங்கே இருக்க முடியும்?
அதுக்கு இல்லைடா.
பேசாதீங்கம்மா, எதுவும் பேசாதீங்க.
ஆமா, உங்களுக்கு அப்படி என்ன மன கஷ்டம்? அந்த அளவுக்கு ஆகுற வரைக்கும் உங்களுக்கு அப்படி என்னம்மா கஷ்டம்? மனசுக்குள்ள எதுவுமே வச்சிருக்காதீங்கம்மா. எல்லாத்தையும் உங்க புள்ள என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா சொல்கிற? எனக்கு எதுவும் இல்லைடா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். என் மனசில் எதுவும் இல்லைடா.
பொய் சொல்லாதீங்கம்மா, பொய் சொல்லாதீங்க. நீங்க ஏதோ மனசுக்குள்ள ஏதோ ஒரு வருத்தத்தை போட்டு புழுங்கிட்டு உக்காந்துருக்கீங்க. அது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
இல்லைடா ரவி, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஏதோ சாப்பிடாம வைக்காமல் இருக்கிறனால அந்த மாதிரி ஆயிடுக்கும்.
அம்மா, நீங்க சாப்பிடாம இருந்தனால அப்படி இல்லை. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்மா, டாக்டர் இப்பதான் சொன்னாங்க.
என்னடா சொல்கிற? ஹார்ட் அட்டாக்கா? எனக்கா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக், மைல்டான ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க. இது எதனால வரும்னா, மனசுல ரொம்ப கஷ்டம் இருக்கும்போது, ஓவரா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி வருமா. என்னம்மா பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கம்மா. இதுக்கு மேல உங்களை இந்த மாதிரி விட மாட்டேம்மா. நீங்க எனக்கு வேணுமா, கடைசி வரைக்கும் என் கூடயே இருங்கம்மா.
நான் எங்கடா போக போகிறேன்? உங்கள் கூடயே தான் இருப்பேன். எனக்கு எந்த கவலையும் இல்லைடா. ஒரே கவலை, நீயும் உன்னோட அக்காவும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். குழந்த குட்டின்னு வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அது ஒன்று தான் எனக்கு, வேற எதுவும் இல்லைடா.
எங்களுக்கு என்னம்மா, நாங்கள் சந்தோஷமா தானம்மா இருக்கோம். அதை நினைச்சு நீங்க ஏம்மா வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க?
நீ சந்தோஷமாக தான்டா இருக்க. ஆனால் உன்னோட அக்கா வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னே தெரியலடா. அவள் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு வாழ்க்கையை இழந்துடாமடா. இது உன்கிட்ட சொல்லவா வேணாமான்னு எனக்கு தெரியல. நான் சொல்லி உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை எதனா வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? எப்போவுமே நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், அதான்டா என் ஆசை. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக இருக்கணும். ஆனால் உன்னோட அக்கா வழி மாறி போயிட்டுருக்கா. அவளோட வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியல.
அம்மா என்னம்மா யோசிக்கிறீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைடா, உங்கள் அப்பா உங்கள் அப்பாவை நினச்சி தான் கவலை, வேற எதுவும் இல்லை. எப்படி இருந்த மனுஷன் இப்போ எப்படி இருக்காரு பார்த்தியா? அதான் அதை நினச்சாதான்.
அப்பாவை நினைச்சு ஏம்மா கவலைப்படுறீங்க? அவரு அவர் ஏன் இப்படி இருக்காருன்னு எனக்கு சுத்தமாக புரியலம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுவாருமா. அவருக்கு என்னோட வாழ்க்கையை பற்றி தான். காலப்போக்கில் எல்லாம் சரியா போயிடுமா. ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. அப்பா கிட்ட நான் பேசுகிறேம்மா.
சரிடா ரவி. ரவி, அம்மா ஒன்று சொல்லுவேன், கேப்பியா?
நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்பேம்மா. சொல்லுங்கம்மா, என்னம்மா?
ரவி, எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீ உன்னோட அக்காவை மட்டும் விட்டுறக்கூடாது, சரியா?
என்னம்மா சொல்கிறீங்க? சத்யாவை நான் ஏம்மா விட போகிறேன்? அவ என்னோட அக்காம்மா, என் கூட பிறந்தவ. அவளுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தானே போய் நிற்பேன். இப்போ ஏம்மா அதை சொல்கிறீங்க?
ரவி, எனக்கு தெரியும் உன் அக்கா மேலே நீ ரொம்ப பாசமாக இருப்பேன்னு, அவளுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நீ தாங்க மாட்டேன்னு. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் அவளை நீ விட்டுறக்கூடாது. கூட இருக்கிறது கடைசி வரைக்கும் கூட பிறந்தவங்க மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலையும் அவரை அவளை நீ வெறுத்துறவோ விட்டுறவோ கூடாது, சரியா?
சரிங்கம்மா, நான் எந்த சூழ்நிலையிலையும் சத்யாவை விட மாட்டேன். அவளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் முன்னாடி போய் நான் தான் நிற்பேன். சரிங்களா? மனசில் உள்ள கவலையெல்லாம் விட்டுருங்கம்மா. நம்ம கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம். உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே போய் நீங்கள் ஒழுங்காக சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும், சரியா?
சரிடா, நீங்கெல்லாம் கூட இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம்? ஆமாம், கண்ணா கண்ணா எங்கடா? அவன் தாண்டா என் கூட இருந்தான். பாவம், அவன் ரொம்ப பயந்துருப்பான். எங்கடா கண்ணாவ? என்னாச்சு அவனுக்கு?
கண்ணா இங்கே தாம்மா இருக்கான். ராதா கிட்ட தான் இருக்கிறான். அவனுக்கு ஒன்றும் இல்லை.
பாவம்டா, சின்ன பையன் பயந்துருப்பான்.
அவனை பார்க்குறீங்களா? நான் வர சொல்லட்டுங்களா?
ம், வர சொல்லுடா. இப்போதைக்கு கண்ணா மட்டும்தான் என்னோட சந்தோஷமாக இருக்கான். அவனை பார்க்கும் பொழுது, அவனை சிரிக்கும் பொழுதெல்லாம் என் மனசுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. சின்ன பையன் பாசமா யசோதாமா யசோதாமான்னு என் பின்னாடியே சுற்றுவான். அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அவன் ரொம்ப பயந்துருக்க போகிறான். அவனை வர சொல்லு, அவனை பார்க்கணும்.
சரிங்கம்மா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, நான் வர சொல்கிறேன்.
ம்.
அம்மா ஏன் திடீர்னு சத்யாவை பற்றி இப்படி சொன்னாங்க? நல்லா பார்த்துக்கோ, விட்டுறாதன்னு. இப்போ ஏன் அதை சொல்லணும்? என்னமோ இருக்கு, என்னன்னு பார்க்கணும். அம்மா மனசுக்குள்ளே ஏதோ போட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். அவங்க சந்தோஷமா இருக்கணும்.
மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.